நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேற ஆசையே இல்லை. வேற ஆசையே இல்லைன்னு ஒரு பாட்டு எழுதிருக்கிறேன்ல, இப்ப புதுசா ஒரு பாட்டு எழுதிருக்கிறேன். ஏசப்பா நான் ஆசைப்படுறேன்ப்பா. ஆமென் சொல்லுங்க. ஆசைப்படுறேன்ப்பா. என்ன ஆசைன்னா, என்னை எவ்வளவு வேணா உடைச்சிக்கங்க ஏசப்பா, ஆனா உங்க கையில மட்டும் வச்சுக்கோங்க. ஆமென். யாரெல்லாம் சொல்ல முடியும்? என்னை எவ்வளவு வேணா உடைச்சிருங்க, கைப்பட்டதான் பயன்படுகிற பாத்திரமாய் மாற முடியும். ஆமென். இன்னும் உடைகிறே, நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். ஆமென். இந்த புது பாடலை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன், நான் நம்புறேன். இது நீங்க ஜெபமா பாடினா ஜெபம், பாடலா பாடினா பாடல். ஆமென். உடைய ஏக்கமா இருந்தா ஏக்கம், உடைய தாகமா இருந்தா தாகம். ஆனா எதுவா இருந்தாலும்.